இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா சிந்தாமணி மாட்டு சந்தை, கர்நாடகா மாநிலம். பிக்கஸ்ட் ஒரு மார்க்கெட் என்ன பார்த்தீங்கன்னா அந்த சிந்தாமணி மாட்டு சந்தை. இந்த வாரம் ஓரளவுக்கு வந்திருக்குங்க மாடுங்க.
சேவிலும் நல்லா பிடிச்சி போட்டுருங்க.
இந்த நிறைய பேர் பார்த்துருந்தாங்க,
இது ஆ ஆமாம்,
பார்த்துக்கிறேன்.
బాగా పట్టి
ஆ
తీస్తానా?
ஸோ சிந்தாமணி மாட்டு சந்தை இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு மாடுங்க வந்திருக்குங்க. ஸோ விலை தான் கொஞ்சம் ஐயா தெரியுது. சிந்தாமணி வந்தால் எப்படியுமே ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ப்ரீடும் இருக்கும். காலை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இல்லை எப்படி இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு மாடுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டாப் குவாலிட்டியில் வரும் சிந்தாமணிக்கு மாடுங்க. எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க தான் சிந்தாமணிக்கு வந்தாங்கன்னா.
இது நிறைய சன மாடு தான் வரும் அந்த சந்தைக்கு. பார்க்குறது எல்லாமே வந்து சினை மாடு தான். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கன்று மாடோடு இருக்கும். மற்றபடிக்கெல்லாம் வந்து சன மாடு. Hi bro, hi bro, hi bro, good morning. எல்லாம் விலை வந்து எப்படி போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாடுமே வந்து ஒரு லட்சம், ஒன்று இருபது, ஒன்று ஐம்பது, ஒன்று அறுபதுன்னு சொல்கிறாங்க. விலை கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ಬಾ ಇರ್ರಿ ನೋಡುವ.
நாட்டு மாட்டுக்கு அந்த சைடு போகணும் நம்ம. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென மாடு சைடு தான் இருக்கும். எல்லாம் இப்போ வந்து மாடு இறங்கிட்டு இருக்குங்க. அதெல்லாமே மழை வேறு பெஞ்சிருச்சு போல் நைட்டு. எல்லாம் ஃபுல்லாக சேர். Hi bro, hi bro, hi bro. Chintamani மாட்டு சந்தை, கர்நாடகா மாநிலம். எல்லாம் இப்போ வந்து இறக்குறாங்க பாருங்களா, பெரிய பெரிய மாடுங்க அதுங்கெல்லாம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரிய பெரிய மாடு தான் வந்து இந்த சந்தைக்கு வரும். இருபது லிட்டர் கறவை வேணும்னா தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தைக்கு வரலாம்.
வணக்கண்ணா.
உங்களை காரிமங்கலம் பார்த்துருக்குறேண்ணே.
பார்த்துட்டு பார்த்துட்டேன். நம்ம அந்த பக்கம் தானே, லோக்கல் தான்.
சரி சரி, நான் சேலத்துலேருந்து வரேங்க.
ஆ ஆ சரி சரி.
உங்கள் வீடியோஸ் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால தான் இன்றைக்கி ஒரு விசிட் போட்டு போல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ இல்லை கேமரா இருக்குது, அதை லேட் எடுப்பேன். சும்மா லைவ் மட்டும் இதில் எடுப்பேன், அப்புறம் கேமரா.
அதான் கார்த்திகை சந்தையில் வந்து அந்த கண்ணுக்குட்டி சந்தையில்
மாடு எடுக்க வந்தீங்களா இல்லை இப்போ பார்க்கவே வா?
ஃபஸ்ட்டு விசிட் போட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்கலாம்.
ஆ
அவர் எப்படி இது பண்ணுறாரு, இந்த கிளைமேட்டுக்கு நம்ம இது வந்து செட் ஆகுமா, சேலத்துக்கு செட் ஆகுமா எப்படின்னு இப்போ எல்லாம் விசாரித்து அப்புறம்
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
ஒரு பண்ண முறையாக போகணுங்க. அதனால் வந்து ஒரு விசிட் போட்டு போகலாம்.
அதான் கரெக்ட் தான். ஆ
இதுக்கு நேரம் வந்தது.
ஓ வந்திருக்கு, நிறைய மாடு வந்திருக்கு. பேசிட்டு இருக்காங்க வியாபாரம்.
ஆ மேலே ரெண்டு பல்ல நாலு பல்ல.
எல்லாம் விலை கொஞ்சம் ஐயா தான் இருக்குது. எல்லாம் ஒன்று ஒரு லட்சம், ஒன்று ஒரு லட்சத்தி ஐம்பது, ஒன்று அறுபதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. விலை கொஞ்சம் டாப்பு தான் ப்ரோ இங்கே சிந்தாமணியெல்லாம். ஏன்னா ப்ரீடு இருக்குது, ஸோ அதுவும் சொல்லலாம். ப்ரீடுங்க நல்லா இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய மாடு இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரெண்டு பல்லு தான். இந்த மாடு ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு ஆறு பல்லு மாதிரி தெரியுது, ஆனால் ரெண்டு பல்லு இதெல்லாம். அதான் மாடு நல்லா இருக்கும் இங்கே சிந்தாமணிக்கு.
ಇರ್ಲಿ ಅಣ್ಣ, ನಮಗೂ ಬಂದಿರ್ಬೇಕಲ್ಲ.
ಇಸ್ತಾ చెప్ప. ಬಿಡೋಣ, ಬೆಳಗ್ಗೆ ಏನೋ ಬೆಳಗ್ಗೆ ನೀನು ಇದ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೆ, ಬಿಡೋಣ ಇರ್ಲಿ, ಬಿಡೋಣ ಇರ್ಲಿ, ಬಿಡೋಣ ಪರವಾಗಿಲ್ಲ.
ಇಲ್ಲ లేదన్న.
నేను అట్లా నేను చెప్పలేదు మీకు.
ஓ யாருப்பா இது? கிட்டம்பட்டி தெருவுக்கு தான் போகல ப்ரோ. இன்னைக்கு முடிஞ்சால் மதியம் போயிடுவேன் கிட்டம்பட்டி தெருவுக்கு. என்ன பண்ணுறது, என்ன இதுவும் நம்ம பார்க்கணும். போயிடுவேன் நினைக்கிறேன் மதியம். லைவ் முடிச்சுக்கிறேன். நான் அப்படியே கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு சீக்கிரம் கிளம்பலாம். ஏன்னா இன்றைக்கி சொல்லப்போனால் மாங்கனி கண்காட்சி, டாக் ஷோ இருக்குது, எருதுகட்டு இருக்குது, எல்லாம் வந்து ஒரே நாள் வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.